மோசடி பத்திரங்களை பதிவாளர்கள் ரத்து செய்யும் அதிகாரம் தமிழக அரசின் மனுவை விசாரணைக்கு ஏற்றுக் கொண்டது சுப்ரீம் கோர்ட். புதுடெல்லி, மே மூணு. மோசடி பத்திரங்களை பதிவாளர்கள் ரத்து செய்யும் அதிகாரம் தொடர்பாக ஐகோர்ட் விதித்த தடையை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மனுவை சுப்ரீம் கோர்ட் விசாரணைக்கு ஏற்றுக் கொண்டது. செவன்டி செவன் ஏ அதிகாரம். தமிழகத்தில் கடந்த காலங்களில் நடந்த போலி மற்றும் மோசடி பத்திர பதிவுகளால் ஏராளமானோர் தங்களது நிலத்தை பறிகொடுத்து உள்ளனர். இது தொடர்பாக கோர்ட்டுக்கு செல்லும் போது அந்த வழக்குகள் பல ஆண்டுகள் நடக்கிறது. சில வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழந்து விடுகின்றனர். மேலும் கோர்ட்டிலும் அதிகளவு நில மோசடி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. எனவே இந்த பிரச்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தமிழக அரசு மோசடியாக ஆள்மாறாட்டம், போலி ஆவணங்கள் மூலம் சொத்தின் உரிமையாளருக்கு தெரியாமல் முறைகேடாக பதியப்படும் பத்திரப்பதிவுகளை அந்தந்த மாவட்ட பதிவாளர்களே நேரடியாக ரத்து செய்யும் வகையில் தமிழக அரசு செவன்டி செவன் ஏ சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. அதற்கு ஜனாதிபதியும் ஒப்புதல் அளித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த சட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. ஆள்மாறாட்டம். இந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் மோசடி பத்திரப்பதிவுகள் தொடர்பாக சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் புகார்கள் அளித்தனர். அந்த அடிப்படையில் ஆயிரம் கணக்கான மோசடி பத்திரப்பதிவுகள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டன. அதனால் பல நூறு கோடி சொத்துக்கள் மீட்கப்பட்டு உரிமையாளர்களிடம் வழங்கப்பட்டன. இந்த சட்டத்திற்கு பொதுமக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு இருந்தது. ஏனென்றால் இப்போது ஆதார் இருப்பதால் போலி மற்றும் ஆள் மாறாட்டம் செய்து பத்திரப்பதிவு செய்ய முடியாது. ஆனால் கடந்த காலங்களில் இந்த வசதி இல்லாததால் அதனை தவறாக பயன்படுத்தி ஆயிரம் கணக்கான மோசடி ஆவணங்கள் பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சட்டத்தின் மூலம் எவரோ செய்யும் தவறுகளால் உண்மையான நில உரிமையாளர்கள் தங்களது நிலத்தை இழந்து கோர்ட்டின் வாசல்படி ஏறுவது தடுத்து நிறுத்தப்பட்டன. உடனடியாக அவர்களது நிலம் மீட்கப்பட்டன. ஆனால் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து சிலர் ஐகோர்ட்டில் வழக்கு தொடுத்தனர். முடிவில் இந்த சட்டத்திற்கு ஐகோர்ட் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தடை விதித்தது. விரைவில் விசாரணை. ஐகோர்ட்டின் இந்த தடையை எதிர்த்து தமிழக அரசின் சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசின் சார்பாக மூத்த வக்கீல் முகுல் ரோஹத்கி ஆஜரானார். வழக்கினை விசாரித்த நீதிபதிகள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் ஆகியோர் இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தனர். எனவே இந்த மனு மீது விரைவில் விசாரணை நடத்தப்படும் என்று தெரிகிறது. இது தொடர்பாக முழு விவரங்களை தெரிந்து கொள்ள வேறொரு வீடியோவை இத்துடன் இணைத்து வைத்துள்ளேன். பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.